சென்னையில் அரசு பள்ளியில் மூட நம்பிக்கையை விதைக்கும் வகையில் சர்ச்சை பேச்சு நடத்திய விவகாரத்தில் மாணவர் சங்கத்தினர் தற்போது போராட்டம் நடத்தி வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்ற பெயரில் யூடியூபர் மகாவிஷ்ணு என்பவர் சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் பேசிய நிலையில் இந்த விவகாரத்தில் தற்போது மாணவர்கள் போராட்டம் நடத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளையும் செய்திகளையும் பார்த்து வருகிறோம். சர்ச்சை பேச்சை கண்டித்து அசோக் நகர் அரசு பெண்கள் பள்ளி முன்பு ஜனநாயக மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சர்ச்சை நிகழ்ச்சிக்கு பொறுப்பேற்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது இந்த சர்ச்சை பேச்சு தொடர்பாக மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார், பேசலாம். லாவண்யா, இந்த மாணவர்களின் போராட்டம் தொடர்பான முழு விவரங்கள்.
சென்னை அசோக் நகர் அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் இன்று இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதாவது மகாவிஷ்ணு என்ற யூடியூபர் பள்ளி வளாகத்திற்கு வருகை தந்து பள்ளி மாணவ மாணவிகளிடம் ஆன்மீக சொற்பொழிவு என்ற ஒரு பெயரில் அறிவியலுக்கு புறம்பான பிற்போக்கான பல்வேறு கருத்துக்களை கூறியும் அவர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியும் தேவையில்லாத கருத்துக்களுக்கு அவர்களை செவிமடுக்க செய்தும் கொண்டிருந்த அந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் பரவி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. பல்வேறு தரப்பினர் அதற்கு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். பள்ளி கல்வி என்பது தான் ஒரு மாணவரின், ஒரு சமுதாயத்தில் ஒரு மனிதனினுடைய அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையான விஷயமே இப்படி ஆட்டம் கண்டு விட்டதே என்று பல்வேறு தரப்பினர் சமூக வலைதளங்களிலும் சமூக போராளிகளாகவும் குமுறி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தான் சென்னையில் இருக்கக்கூடிய அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் இன்று இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த பள்ளியில் தற்பொழுது பொது தேர்வு குறித்தான விழிப்புணர்வு கருத்தரங்கத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொள்ள இருக்கிறார். அவரினுடைய வருகையை அறிந்து இன்று இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மிகவும் பிற்போக்கான கருத்துக்களை ஒருவர் எப்படி பள்ளிக்கு உள்ளே வருகை தந்து சொல்ல முடியும் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். பகுத்தறிவு பேசுகிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி என்று மார்த்தட்டி கொள்கிறார்கள். விடியல் ஆட்சி என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் ஒரு சமுதாயத்தை, மாணவர் சமுதாயத்தை இருளுக்கு தள்ளக்கூடிய அறிவியலுக்கு புறம்பான பிற்போக்கான கருத்துக்களை ஒருவர் சொற்பொழிவு என்ற அடிப்படையில் எப்படி கூற முடியும் என்பதை ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இதற்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதில் சொல்லி ஆக வேண்டும், இல்லையேல் அவர் பதவி விலக வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இப்போ தற்பொழுது நிகழ்த்தி வருகிறார்கள். ஆனால் பள்ளி தரப்பில் கூறும் பொழுது இந்த நிகழ்வானது, அதாவது பள்ளி மேலாண்மை குழுவின் அறிவுறுத்தலின்படித்தான் மகாவிஷ்ணு என்பவர் பள்ளிக்கு வருகை தந்து அந்த சொற்பொழிவை ஆற்றினார் என்று பள்ளியினுடைய ஆசிரியர்கள் அனைவருமே தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் பள்ளி கல்வித்துறையில் மிகப்பெரிய ஒரு சிக்கலும் ஒரு சர்ச்சைக்குரிய விதமான விஷயங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆசிரியர்களுக்கு போதுமான சம்பளம் கிடையாது என்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வேறு தரப்பில் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது தற்பொழுது மாணவர்களையே ஒரு பிற்போக்கான கருத்துக்கு தள்ளக்கூடிய சொற்பொழிவுகளை எல்லாம் நிகழ்த்தக்கூடியவர்கள் எல்லாம், அபாயத்திற்குரியவர்கள் எல்லாம் பள்ளிக்கு வருகை தரக்கூடிய இந்த சூழல் என்பது தமிழகத்தையே ஒரு உலுக்கக்கூடிய ஒரு
அரசு பள்ளியில் சர்ச்சை பேச்சு தொடர்பாக மாணவர் சங்கத்தினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். மாணவர்களை அப்புறப்படுத்தும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அப்புறப்படுத்தும் முயற்சியில் போலீசார் அந்த பகுதியில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். சர்ச்சை பேச்சை கண்டித்து அசோக் நகர் அரசு பெண்கள் பள்ளி முன்பு ஜனநாயக மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சூழலில் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அப்புறப்படுத்தும் அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
அறிவியல் பூர்வமான கல்வியை சொல்லித்தர வக்கில்லாத வக்கில்லாத தமிழக அரசு, தமிழக அரசு, பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து, நியாயமான முறையிலே மாணவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து. வெட்கக்கேடு, நியாயம் கேட்டு போராடினா நியாயம் போல விரட்டுற, நியாயம் கேட்டு போராடினா நியாயம் போல விரட்டுற. அமைச்சரே, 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 சொல்லே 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 சொல்லே, மாணவர்கள் மத்தியிலே, மாணவர்கள் மத்தியிலே ஆபாசமான முறையிலே.
ஆபாசமான முறையிலே கருத்துரை நிகழ்த்திய கருத்துரை நிகழ்த்திய
பரம்பொருள் பவுண்டேஷன் சார்பா மகாவிஷ்ணுவை பயன்படுத்தி அசோக் நகர் பள்ளி, அதே போல சைதாப்பேட்டை பள்ளிகள்ல ஆன்மீக சொற்பொழிவு என்ற பேர்ல நீ வந்து மத கருத்துக்களை, இந்துத்துவ கருத்துக்களை புகுத்துற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. போன ஜென்மத்துல நீங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தா நீங்க வந்து பிறவி பலன் வந்து கண்டிப்பா உங்களால அடைய முடியாது, இந்த வாட்டி நீங்க மாற்றுத்திறனாளியை தான் பிறப்பீங்கன்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகளை கொச்சப்படுத்தும் விதமா பேசியிருக்கிறாரு. அங்க மாற்றுத்திறனாளிகள் பேர ஆசிரியர் ஒருத்தர் அதை தட்டி கேட்கிறப்ப அந்த ஆசிரியரும் தரைக்குறைவா எல்லா மாணவர்கள் மத்தியிலும் பேசி அசிங்கப்படுத்தியிருக்கிறார் சைதாப்பேட்டை பள்ளிகள்ல. இது அதே போல இங்க அசோக் நகர் பில்லர் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா மாணவிகள்கிட்ட 18 வயசுக்கும் குறைவான பள்ளி மாணவிகள்கிட்ட நீங்க வந்து ஒரு விமோச்சனம் அடையணும்னா, பிறவி ஜென்மம் அடையணும்னா நீங்க நிறைய யோகா தியானம் பண்ணணும், நீங்க வந்து ஆன்மீகத்தை, வர்ணாசிரம கருத்துக்களை, குருகுல கல்வியை நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மாணவிகள்கிட்ட, இங்க உள்ள மாணவர்கள்ட்ட ஆன்மீக கருத்துக்களை நஞ்ச பிஞ்சு மனசுல நஞ்ச விதைக்கிற அளவுக்கு அவர் செயல்பட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். இது தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு தெரிஞ்சுதான் அந்த நிகழ்ச்சி என்பது நடக்குது. பெரியாரின் பேர்ல ஆட்சி செய்யக்கூடிய திராவிட அரசியல் பேசிட்டு இருக்கக்கூடிய திமுக அரசு நீங்க வந்து சமூக நீதி பேசுறாங்க, அதே மாதிரி சுயமரியாதை பேசுறாங்க, பகுத்தறிவு பேசுறாங்க. அப்படிலாம் பேசிட்டு பகுத்தறிவுக்கும் சுயமரியாதைக்கும் அறிவியலுக்கே புறம்பா மதச்சார்பின்மை கோட்பாட்டை உடைக்கிற அளவுக்கு இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை செயல்பட்டு இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளிகள்ல ஆன்மீக கருத்துக்களை புகுத்துறாங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சரை பார்த்து கேட்கிறோம், நீங்க பேசுறது சமூக நீதி, ஆனா செய்யறது ஃபுல்லா ஆன்மீக கருத்து. உங்களுடைய அரசு, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய முழக்கங்கள் எல்லாமே அம்பலப்பட்டுடுச்சு. நீங்க யாருக்கு ஆதரவாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியப்படுறோம். உடனடியாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதன் மீது விளக்கம் சொல்லணும். அதே போல இந்த நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்த அதிகாரிகள் மீது, தலைமை ஆசிரியர்கள் மீது உரிய உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறத வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கம் நீங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் கண்டிச்சு இந்த நிகழ்ச்சியை நடத்திய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்த போராட்டம் என்பது இந்த பள்ளியை முற்றுகையிட்டு இந்த போராட்டம் காலையில நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.